வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringல இருந்து நிறைய பேர் வந்து நீங்கள் பேசிக்லேருந்து போடுங்க, நாங்கள் இப்போ தான் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால் வந்து நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்தே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரன்னிங் ஸ்டிச் வந்து போட போகிறோம். அது வந்து ஹேண்டில் தான் போட போகிறோம். அந்த ஸ்டிச் வந்து எம்ப்ராய்டிங் பண்ணுறதுக்கு, ஆரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, அதுக்கப்புறம் நம்ம எம்மிங், நம்ம tailoring ஆரம்பித்தாலே வந்து எம்மிங் பண்ணுவோம்ல, எம்மிங்கும் வந்து நம்ம அது வந்து ஈவனாக நம்ம பண்ணுறதுக்காக தான் அந்த ஸ்டிச்சு. அந்த ஸ்டிச்சு வந்து உங்களுக்கு நிறைய இதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் ஒரு இது நீங்கள் கால் இன்ச்சு தான் அடிக்கணும் அப்படின்னா அந்த கால் இன்ச்சு வந்து நீங்கள் கரெக்டாக அடிக்கிறதுக்காக தான் அந்த ஸ்டிச்சஸ்ஸு. அப்படி அது நீங்கள் வந்து அந்த ஸ்டிச்சு போடும்போதே வந்து கரெக்டாக நீங்கள் ஒரு லெவலில் கரெக்டாக நம்ம பார்த்து கண்ணு பார்த்தோன்னே கை வேலை செய்யும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்கள் அந்த ஸ்டிச்சு பழகிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் இன்ச் டேப் எடுத்து நீங்கள் அளக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் அப்படியே பார்த்த உடனே நீங்கள் கை கண்ணாலேயே வந்து இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே அளந்து நீங்கள் போட்டுக்குவீங்க. அதுக்காக தான் இந்த ஸ்டிச்சஸ்ஸு. நீங்கள் அந்த ஸ்டிச்சஸ் நான் சொல்லித்தரேன். அது வந்து நீங்கள் பழகுறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். அது நீங்கள் பழகுனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதை வச்சு ஹேண்ட் எம்ப்ராய்டிங் கூட நீங்கள் போட்டு கற்றுக்கலாம். அதுக்காக தான் அந்த ஸ்டிச்சஸ் நான் இப்போ போடுறேன். நீங்கள் நல்லா நல்லா பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் அது நீங்கள் நல்லா வர்ற வரைக்கும் நீங்கள் அதை ட்ரை பண்ணி போட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது நல்லா வந்துருச்சு. அதுக்காக ஒரு சில ச பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக வரணுங்கிறக்காக நேராக வரணுங்கிற ஸ்கேல் வச்சு அந்த அளந்து ஒவ்வொரு சென்டிமீட்டர் அளந்து போடணும். அந்த மாதிரிலாம் போடவே கூடாது. கரெக்டாக வர்ற வரைக்கும் நீங்கள் கைக்கும் கண்ணுக்கும் தான் வேலை கொடுத்து அதை கரெக்டாக ஒரே மாதிரி வர வர்ற மாதிரி போடணும். அப்படி போட்டிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு அது ஈவனாக தெரியும். நீங்கள் அதுக்கப்புறம் தைக்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்டிச்சஸ் போடுற வரைக்கும் பழகுற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். நீங்கள் அந்த ஸ்டிச்சை ஒரு ஸ்டிச்சு நீங்கள் பழகுனீங்கனாலே நிறைய ஸ்டிச்சஸ் வந்து அதனால் நீங்கள் ஹேண்ட் எம்ப்ராய்டிங்கும் பண்ணிக்கலாம். அதே இது நீங்கள் தையலுக்கும் உங்களுக்கு கண்ணுனாலே பார்த்த உடனே உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு புரியும், இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ தான் நம்ம தைக்கணும் அப்படிங்கிறது. சீம் அலவன்ஸுன்னு சொல்லுவாங்களே, கால் இன்ச்சு தான் அடிக்கணும், அரை இன்ச்சு தான் அடிக்கணும் அப்படிங்கும்போது இந்த ஒரு ஸ்டிச்சு நீங்கள் பழகிட்டிங்கனாலே அந்த கண்ணு பார்த்த உடனே உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அது தைக்க ஆரம்பிச்சிடலாம் நீங்கள். அதுக்காக தான் இந்த ஃபஸ்ட்டு இந்த பேசிக் ஸ்டிச்சு நான் சொல்லித்தரேன். இது ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க. அது எப்படி பண்ணலாங்கிறத இப்போ பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்கேலு, ஒரு பென்சிலு, ஒரு கிளாத்து, சதுரமான கிளாத் எடுத்துக்கலாம். நான் வந்து இது சும்மா சின்னதாக உங்களுக்கு இப்போ சொல்லி கொடுக்கணுங்கிறக்காக சின்னதாக இப்போ வச்சுருக்கேன். இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது எப்படி போடணுங்கிறது ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோடு வரைஞ்சிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக அந்த கோடு வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஊசி நூல் இருக்கு இல்லையா, இது வந்து நீங்கள் ஊசி நூலில் ஒரு நாலு நூல் கோர்த்து முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க.
வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ஸ்டிச்சு இதில் போட போகிறோம். இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோடில் தான் நம்ம அந்த ரன்னிங் ஸ்டிச்சுங்கிறத நம்ம போட போகிறோம். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடியில் விட்டுட்டு எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இந்த இது இருக்கு இல்லையா, அந்த கேப்பு, இது கரெக்டாக நம்ம இப்படி குத்தி எடுக்கும்போதும் அதே அளவு தான் எடுக்கணும். அதே மாதிரி திருப்பி வந்து அந்த அளவு தான் குத்தி திருப்பி அதே அளவு தான் எடுக்கணும். இப்படி நீங்கள் மூணு ஸ்டிச்சு போட்டுட்டு கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படி செக் பண்ணும்போது இந்த இந்த நூலும் இந்த துணியோட கேப்பும் கரெக்டான அளவு இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்படி கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் போட ஆரம்பிக்கலாம். இல்லை கரெக்டான அளவு இல்லை, கொஞ்சம் சின்னது பெருசு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நான் ஒரு பெருசு போட்டிருக்கேன் இல்லையா, இப்படி வச்சு நீங்கள் பார்க்கும்போது எப்படி தெரியும்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்படி நீங்கள் ஒரு மூணு இது வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டு இப்படி ஒரு மூணு இதுக்கு வச்சு நீங்கள் இப்படி பார்க்கணும். பார்க்கும்போது ஒன்று ஃபஸ்ட்டு இது பெருசாக இருக்குது, கடைசி ரெண்டு இது வந்து ஒரே லெவலில் இருக்கும், அந்த கேப்பும் வந்து ஒரே அளவில் இருக்கணும். அது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியுதா, மூணு கேப்பும் ஒரே அளவில் இருக்குது, அந்த நூலும் ஒரே அளவில் இருக்குது. இதே மாதிரி வந்து நீங்கள் எண்டு வரைக்கும் நீங்கள் போட்டுக்கணும். அது வந்து நீங்கள் இது இது வந்து டக்குன்னு வராது. நம்ம கை வந்து பழகிறக்கும் கண்ணு வந்து நல்லா அது கரெக்டான லெவல் எடுக்கிறக்காகவும் தான். இது வந்து ஸ்கேல் வச்சு நம்ம மார்க் பண்ணி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கற்றுக்க முடியாது. ஏன்னா அது உங்களுக்கு வந்து அது அப்போ தான் அந்த மைண்டு வந்து கரெக்டாக செட் ஆகணும். சரி, நமக்கு இந்த கரெக்ட் இந்த நூலும் இந்த இதுவும் வந்து போட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது அந்த ஞாபகமும் இருக்கும் உங்களுக்கு. இல்லை நாங்கள் ஸ்கேல் வச்சு போட்டால் தான் ஈஸியாக வந்துடும் அப்படின்னிங்கன்னா அது வந்து நீங்கள் கற்றுக்க முடியாது. பிகினிங்காக இருக்கிறவங்க வந்து அது பார்க்குறக்கு உங்களுக்கு இது ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் போடும்போது தான், இந்த ஸ்டிச்சு போடும்போது தான் உங்களுக்கு தெரியும் இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. இது நீங்கள் போட்டு இந்த ஒரு ஸ்டிச்சு கரெக்டாக வர்ற வரைக்கும் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த ஸ்டிச்சாக இருந்தாலும் சரி, எந்த ஹேண்ட் எம்ப்ராய்டிங் நீங்கள் பழகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் தைக்கிறதுக்கு எம்மிங் பண்ணும்போது ஒரே லெவலில் இருக்கணும்னு சொல்லுவாங்களே எம்மிங், அந்த மாதிரி ஒரே லெவலில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு சின்னதாக போட்டு காமிச்சேன், இப்போ பெருசாக போடுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த மூணு நூலும் ஒரே அளவுக்கு இருக்குது. அதோட கேப்பும் பார்த்தீங்கன்னா நூலோட கேப்பும் ஒரே அளவு, அந்த துணியோட கேப்பும் ஒரே அளவில் இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
இதே மாதிரி தான் வந்து நீங்கள் போட்டு பழகணும். இது வந்து நீங்கள் இப்படி போட்டு அது நல்லா கரெக்டாக வர்ற வரைக்கும் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். எண்டுலேருந்து மேலே வர்ற வரைக்கும் ஒரே லெவலில் இருக்கணும். இப்படி இப்படி பார்க்கும்போது எல்லா நூலும் ஒரே அளவில் இருக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு கீழே சின்னதாகவும், இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சம் பெருசாக போட்டேன், ஏன்னா வீடியோவில் தெரியணுங்கிறக்காக தான் கொஞ்சம் பெருசாக போட்டேன். கீழேருந்து இப்படி பார்க்கும்போது ஒரே லெவலில் இருக்கணும் ஸ்டிச்சஸ், கீழேருந்து மேலே வரைக்கும். இப்படி போட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் தையல் பழகிக்கலாம். அடுத்தடுத்த இதை வந்து நான் சொல்லித்தரேன். இந்த ஸ்டிச்சஸை வந்து இப்போ போட்டு நம்ம வந்து ஒரு எம்ப்ராய்டிங் கூட ஒரு ஏதாட்டும் படம் வரைஞ்சி அந்த படத்தில் கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அந்த படத்தை கூட நான் இப்போ ரன்னிங் ஸ்டிச்லேயே வந்து நான் வந்து அந்த படம் எப்படி எம்ப்ராய்டிங் பண்ணிங்கிற பண்ணியிருக்கேங்கிறத நான் வந்து நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு படம் வரைஞ்சி அதில் வந்து நான் ரன்னிங் அந்த ரன்னிங் ஸ்டிச்லேயே வந்து நான் வந்து ஃபுல்லாக அந்த படத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ஸ்டிச்சஸ் தான் வந்து பேசிக் ஸ்டிச்சு. இதை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு அடுத்தது அடுத்தடுத்த ஸ்டிச்சஸ் வந்து ஒரு இன்னும் ரெண்டு ஸ்டிச்சஸ் இருக்குது, அதை நான் சொல்லித்தரேன். அது வந்து உங்களுக்கு நான் வந்து மிஷினில் எப்படி தைக்கிறோமோ அதே மாதிரி கையில் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிற ஸ்டிச்சு தான் அடுத்த இதை வந்து வீடியோவில் நான் சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இது நல்லா கற்றுக்குங்க. எப்படியும் கற்றுக்கறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளிலேயே முடியாது, கூட ஒரு நாள் ரெண்டு நாள் இழுக்கும். நீங்கள் நல்லா பேசிக்காக ஃபுல்லாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்த வீடியோ நான் சொல்லித்தரதையும் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கனாவே போதும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.